இருக்கன்குடி மாரியம்மன். இருக்கன்குடி மாரியம்மன் தலத்தில் இருக்கும் மாரியம்மன் சிவ அம்சமாகவே இருப்பதால் அம்மனுக்கு முன்பாக நந்தி வாகனம் இருக்கிறது. இங்கே சக்திக்குள் சிவன் அடங்கியிருப்பதாக ஐதீகம். விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் இருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது இருக்கன்குடி கிராமம். இங்குதான் பல சிறப்புகளை கொண்ட இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இத்தலத்தில் இருக்கும் மாரியம்மன் சிவ அம்சமாகவே இருப்பதால் அம்மனுக்கு முன்பாக நந்தி வாகனம் இருக்கிறது. இங்கே சக்திக்குள் சிவன் அடங்கியிருப்பதாக ஐதீகம். கோவிலுக்கு தென்புறம் வைப்பாறும் வடபுறம் அர்ச்சுனன் ஆறும் ஓடுகிறது. இரு ஆறுகளும் கங்கைக்கு ஒப்பானவை என்று சொல்லப்படுகிறது. இரு கங்கைகள் இணையும் பகுதியில் அம்மன் குடியிருப்பதால் இருகங்கைக்குடி என்று அழைக்கப்பட்ட இந்த திருத்தலம் காலப்போக்கில் மருகி இருக்கன்குடி என்றானதாக சொல்லப்படுகிறது. இடுக்கண் எனப்படும் துன்பத்தை அகற்றும் அன்னை குடியிருக்கும் இடம் என்பதால் இடுக்கன்குடி என்று பெயர் பெற்று அதுவே இருக்கன்குடி என்றானதாகவும் சொல்வார்கள். அம்மனுக்கு நடக்கும் அபிஷேகத்தை பார்க்க இயலாது. பௌர்ணமி நாளில் நடைபெறும் அபிஷேகத்தை மட்டும் கண்குளிர கண்டு களிக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.